ஸ்டார்டிங்ல உங்களை அடிக்க விட்டவனே அதே மாதிரி உங்களை அடிக்க விட்டு நாங்க வேடிக்கை பார்ப்போம்னு நினைச்சீங்களா? நாங்களும் இன்னைக்கு ஃபீல்டிங்ல மாஸ் காட்டுவோம்ல. இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு நம்ம இந்தியா வேற லெவல் பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து அசத்திருக்காங்க. இன்னைக்கு இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடக்கிற மேட்ச்ல நம்ம இந்தியா டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பவுலிங் வந்து சூஸ் பண்ணோம். நம்ம என்ன நினைச்சிட்டு இருந்தோம் அப்படின்னா, ஸ்டார்டிங்ல இருந்தே பாகிஸ்தானை வந்து கண்ட்ரோல் பண்ணிடணும், பவர் பிளேல விக்கெட் எடுத்து அசத்திடணும் அப்படின்னு தாங்க எதிர்பார்த்தோம். ஆனா இன்னைக்கு மேட்ச்ல ஃபர்கானும் ஃபக்கர் ஜமானும் வேற லெவல் பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. ரெண்டு பேருமே அதிரடியா விளையாண்டனால 10 ஓவர்ல இவங்க 80 ரன்னுக்கு மேல எடுத்து பட்டையை கிளப்பிட்டாங்க. என்னப்பா இவங்களோட பார்ட்னர்ஷிப்பை உடைக்கவே முடியாதா, இப்படியே இவங்களை விளையாட விட்டா ரொம்ப ரிஸ்க் ஆயிருமே அப்படின்னு நம்ம வந்து புலம்பிட்டு இருந்தோம். அப்பதாங்க வருண் சக்கரவர்த்தி வந்து விக்கெட் எடுப்பதில் நான் சக்கரவர்த்தியடா அப்படின்னு சொல்லிட்டு மனுஷன் வந்தவனே ஃபர்கானோட விக்கெட்டை வந்து தூக்கிட்டாரு. அதுக்கப்புறம் ஏப்பா நீ மட்டும் தான் விக்கெட் எடுப்பியா, நானும் என் ஃபர்ஸ்ட் விக்கெட் எடுப்பேன்ல அப்படின்னு சொல்லி குல்தீப் யாதவ் வந்து சாய் மாயிபை வந்து தூக்கிட்டாருங்க. அதுக்கப்புறம் அக்சர் பட்டேல் நான் முகமது ஹாரிஸை தூக்குவேன்ல அப்படின்னு சொல்லி அவரோட பங்குக்கு அவரும் முகமது ஹாரிஸோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. அதுக்கப்புறம் என்னப்பா எல்லாரும் விக்கெட் எடுத்தீங்க, ஃபக்கர் ஜமானோட விக்கெட் எடுக்க வேணாமா, இவர் நின்று நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுத்துட்டு இருக்காரேப்பா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது வருண் சக்கரவர்த்தி வந்து அவரோட விக்கெட்டையும் நான் தான் எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபக்கர் ஜமானையும் தூக்கிட்டாருங்க. இதை வந்து பார்த்த குல்தீப் யாதவ் அக்சர் பட்டேலும் நீங்க மட்டும் தான் ரெண்டாவது விக்கெட் எடுப்பீங்களா, நாங்களும் எங்களோட பங்குக்கு ரெண்டாவது விக்கெட் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி வந்து ஒரு விக்கெட் வந்து எடுத்துட்டாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது சாயின் சாஃப்ரிதி வந்தோடனே ஒரு பக்கம் பக்கு பக்குன்னு தாங்க வந்துருந்துச்சு. ஏன்னா பாகிஸ்தானோட பேட்ஸ்மேன்ஸை கூட நம்பலாம், இவரை நம்ப கூடாதுப்பா, இவரை கடைசியில வந்து சிக்ஸ் அடிச்சு பட்டை கிளப்புனா ரொம்ப கஷ்டமா போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு இருந்தோம். அப்பதாங்க குல்தீப் யாதவோட ஓவர்ல என்ன ஆச்சு அப்படின்னா, சாயின் சாஃப்ரிதிக்கு அம்பையர் வந்து எல்பிடபிள்யூ அவுட் கொடுத்தாரு. ஆனா அஃப்ரிதி நான் வந்து ரிவ்யூ எடுத்து நான் வந்து தப்பிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ரிவ்யூ எடுத்து பார்க்கும்போது பால் வந்து கிளவுஸ்ல வந்து பட்டுச்சுங்க. அதனால அப்ப not out கொடுத்தாங்க. ஆனா ரிவ்யூ எடுத்தா தப்பிக்கிறீங்க, அடுத்த தடவை அம்பையர் அவுட் கொடுக்கலனா கூட ரிவ்யூ எடுத்து நாங்க உங்களை தூக்குவோம் அப்படின்னு சொல்லி சாயின் சாஃப்ரிதிய நம்ம இந்தியா ரிவ்யூ எடுத்து தூக்கி விட்டாங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த பும்ரா, என்னப்பா நீங்க மட்டும் விக்கெட் எடுக்கிறீங்க, நான் எப்போல விக்கெட் எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்திருப்பார் போல. கரெக்டா பும்ரா ஃபஹீமோட விக்கெட்டை எடுத்தாரு. அவரோட அடுத்த ஓவர்ல முகமது நவாஸோட விக்கெட்டை வந்து எடுத்தாருங்க. இதனால இன்னைக்கு பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் 5 பால் மிச்சம் இருக்கும்போது 146 ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. உண்மையில பாகிஸ்தான் ஸ்கோரை பார்க்கும்போது நம்மளால நம்பவே முடியலங்க. இன்னைக்கு அவங்க ஆரம்பிச்ச ஸ்பீடுக்கு எப்படி 200 ரன்னுக்கு மேல எடுத்துருவாங்க அப்படின்னு தான் நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணோம். ஆனா ஸ்டார்டிங்ல நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாலும் அதுக்கப்புறம் இந்தியா கிட்ட அவங்களோட பேட்டிங் வந்து செல்லுபடி ஆகலைங்க.
அதனாலதான் 146 ரன்னுக்கே கண்ட்ரோல் ஆயிட்டாங்க. இப்ப இந்த மேட்சை நம்ம இந்தியா வின் பண்ணோம் அப்படின்னா நம்ம ஒன்றும் பண்ண தேவையில்லைங்க. பவர் பிளேல நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து எப்படியாவது கொஞ்சம் நல்லா வந்து விளையாண்டு 10 ஓவர் வரைக்கும் ஒரு 80 ரன்னுக்கு மேலே வந்து எடுத்தா போதும், நம்ம நிம்மதியாக வந்து விளையாண்டுக்கலாம். ஈஸியாக இந்த ஸ்கோரை சேஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். நம்ம இந்தியா வந்து பவுலிங்ல ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காங்க. பேட்டிங்ல என்ன பண்ண போறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாகிஸ்தானோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.